இந்திய ஸ்ரீலங்கா மீனவர்கள் பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக இருதரப்பு அதிகாரிகள் மட்ட பேச்சுவார்த்தை டெல்லியில் கடந்த வாரம் நடைபெற்றது. செயலாளர்கள் மட்ட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் வகையில் கொழும்பில் நேற்று அமைச்சர்கள் மட்ட பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட வடமாகாண மீன்பிடி அமைச்சர் பழனீஸ்வரன் இந்த பேச்சுவார்த்தையில் தமக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்திய இழுவைப்படகு தொடர்பான பிரச்சினை இன்று நேற்றல்ல, நெடுங்காலமாக இருந்து வருகின்றது. இதனால் எமது வடபகுதி மீனவர்களை அதிகமாக பாதிப்படைந்து வருகின்றார்கள். நீண்ட நா பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் எவையும் ஒரு முற்றுப்பெறாத நிலையில் முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் இரண்டு நாட்டு நாட்டின் அரசியல் அதிகாரிகளுக்கு இடையில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக குறிப்பாக எமது மீன்பிடி அமைச்சர், அதே போன்று வடபகுதியிலிருந்து நானும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள், அதே போன்று இந்தியாவின் மீன்பிடி அமைச்சர் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இழுவைப்படகு நிறுத்த நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால் உண்மையில் எங்களுடைய கடல் வளம் மட்டுமல்ல, எங்களுடைய வறிய மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களும் சேதமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் எங்களுடைய சந்ததியினர் கடல் வளத்துக்கு கையேந்த வேண்டிய நிலை ஏற்படும். இது பல பல தடவைகள் நான் இதை உறுதிப்படுத்த கூறி உறுதியாக கூறி வருகின்றேன். எனக்கு இன்றைய தினம் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த உயர்மட்ட கடந்த காலங்களில் குறிப்பாக எமது மீனவ பிரதிநிதிகள் பல கலந்துரையாடல்களை செய்திருக்கின்றார்கள். இன்று அதற்கு அப்பால் ஒருபடி முன்னேறி இரண்டு நாட்டின் அதிகாரிகளுக்கு இடையில் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே பல தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இழுவைப்படகுகள் விடுவிப்பது தொடர்பாக இன்றைய தினம் கேட்டிருந்தார்கள். இது இது தொடர்பில் பின்னர் எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதாக கூறியிருக்கின்றோம். குறிப்பாக என்னை பொறுத்த மட்டில் இந்திய இழுவைப்படகு நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். இது இரண்டு நாடு சம்பந்தப்பட்டதனால் ஒரு ராஜதந்திர ரீதியில் இதை நாங்கள் கையாள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆனால் இவை இவற்றுக்கு அப்பால் உடனடியாக இது நிறுத்தப்பட வேண்டும் என்பதிலும் நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய வறிய மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் கடல் வளத்தை பாதுகாப்பதற்கும் மிக விரைவாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்திய அமைச்சரும் பல்வேறு உறுதிமொழிகளை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய எங்களுடைய அந்த வள்ளத்தை விட்டால் அதை தாங்கள் தாங்கள் முழு கட்டுப்பாட்டின் கீழ் எமது பகுதிக்குள் வ வரவிடாமல் பார்த்துக்கொள்வோம் என்ற சில கோரிக்கைகளையும் உறுதிமொழிகளையும் தந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் அந்த சிஸ்டம் ஒரு நல்ல முறையில் நடைபெறும் என்று சொன்னால் மிக விரைவாக இந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஒரு நல்ல இன்றைய கலந்துரையாடல் மிகவும் ஆரோக்கியமானதாகவும் இரண்டு நாட்டின் ராஜதந்திர உறவுகளை பாதிக்காத வகையிலும் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றது.